Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம chicken semiya biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சீக்கிரம் சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்ம லஞ்சுக்கு கூட பசங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பேனில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். ஒரு biryani இலை, ரெண்டு லவங்கு, ஒரு பீஸ் பட்டை, நாலு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸு வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகாய் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேசாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா அடி பிடிக்குது. இப்போ இந்த டைமில் நான் ஒரு முந்நூறு கிராம் சிக்கன் வந்து நல்லா நீல வாக்கத்தில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணி ஸ்ட்ரைன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன், Kasturi methi ஒரு ரெண்டு மூணு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த சிக்கன் நல்லா நம்மளுக்கு கொஞ்சம் வேகணும். இப்போ நம்ம மூடி போட்டு வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா சிக்கன் வந்து எண்ணெய் மேலே வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நான் ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். நம்ம அரைத்தும் சேர்த்துக்கலாம், ஆனால் நான் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்து மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா மணமாக இருக்குது, biryani ஸ்மெல் வருது நம்மளுக்கு. இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு சிக்கன். இப்போ தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தண்ணி எப்பவுமே சேமியா கொஞ்சம் கம்மியாக சேர்க்கணும். இப்போ தண்ணி கொதித்தோடனே நான் ஆல்ரெடி சேமியா நல்லா வறுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சேமியா சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலக்கி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இது இந்த தண்ணிலே அது நல்லா வேகும். அப்போ தான் நம்மளுக்கு உதிரு உதிராக கிடைக்கும். தண்ணி அது அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இதை தம்முக்கு வச்சுட்டு இப்போ பார்க்கலாம். பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி இல்லை, அடி பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்மளுக்கு நல்லா சேமியா உதிரு உதிராக வந்திருக்கு, நல்லா மணமாக இருக்குது. நம்மளோட chicken semiya biryani ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சட்டுன்னு செஞ்சிடலாம். எப்பவுமே பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு போர் அடித்தா இப்படி கூட செஞ்சு கொடுத்து அனுப்பலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.